வழங்கக்கூடிய மூன்று நூல்கள் அறிமுக விழா இனிதே துவங்குகிறது. நிகழ்ச்சியின் முத்தாய்ப்பாக சிறப்பு இருக்கையை அலங்கரிக்க நம்முடைய எழுத்தாளர்களை இங்கே மேடைக்கு வருமாறு, சிறப்பு இருக்கையில் அமருமாறு அன்போடு அழைக்கின்றோம். முதலாவதாக எழுத்தாளர் நாச் நாச்சதைகள் கரிக்குருவி ஐயா அவர்களை உங்கள் கரகோஷத்தோடு வருக வருக என வரவேற்கின்றோம். அவரை தொடர்ந்து பெண்ணிய சிந்தனை எழுத்தாளர் குடம்பி என்ற நூலை நமக்கு அளித்துள்ள நிழலி அவர்களை உங்கள் சார்பாக கரகோஷத்தோடு வருக வருக என வரவேற்கின்றோம். எங்களுக்கெல்லாம் நல்லதொரு வழிகாட்டி, நல்ல சிந்தனையாளர், நல்ல சிந்தனை மிகுந்த கருத்துக்களை எடுத்துரைப்பதிலே பேச ஆரம்பித்து விட்டால் இவரை தடுப்பதற்கு பேச்சேதான் நிறுத்த வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல கருத்துக்களை கூறி இப்போது நல்ல ஒரு அரசியல் புலமை வாய்ந்தவராகவும் எங்கள் ஆத்தூரிலே வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய கோபால்தாஸ் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக அகழ் இலக்கிய மன்றம் பெரம்பலூரிலிருந்து இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய தமிழ்ச்செம்மல் சே வினோதினி அம்மா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். நல்ல வாசிப்பாளர், நல்ல யதார்த்த பேச்சாளர், எங்களுடைய தோழர் மரியாதைக்குரிய திரு மு செல்வகுமார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக கவிஞர் குளத்தூர் கோவிந்தன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். எங்கள் அழைப்பினை ஏற்று இந்த விழாவினை தலைமையேற்று சிறப்புரையாற்ற வந்திருக்கும் செக்போஸ்ட் என்ற நூலை நமக்கு வழங்கி இங்கே சங்கராபுரத்திலிருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எழுத்தாளர் டாக்டர் செழியன் ஐயா அவர்களை உங்கள் பலத்த கரகோஷத்தோடு மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த கதையாடி இலக்கிய வட்டத்தினுடைய நிறுவனர் ஐயா நடராஜன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். விழா எங்களில் ஒருவர் எங்களை எல்லாம் உத்வேகப்படுத்தி பல கருத்துக்களையும் கலைகளையும் கலை வளர்த்து மொழி காப்போம் என்ற தாரக மந்திரத்தோடு சாரல் கலை இலக்கிய மன்றத்தை நிறுவி தற்போது உதகமண்டலத்திலே தன்னை உத்வேகப்படுத்திக் கொண்டிருக்கும் சாரல் கவிஞர் சுகுணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். விழா இனிதே துவங்குகிறது. அப்பாவின் காது நூலினுடைய ஆசிரியர் மரியாதைக்குரிய சா மோகன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அனைவரும் இறைவணக்க பாடலுக்கு எழுந்து நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த ரெண்டு பாகம் தமிழ் தாய் வாழ்த்து.
அனைவருக்கும் வணக்கம். கதையாடி கூடி ரொம்ப நாளான மாதிரி ஒரு உணர்வு. அதனாலதான் மீண்டும் வந்து நம்ம இன்னைக்கு வந்து இந்த ஆத்தூர் மண்ணில் கூடியிருக்கிறோம். இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, கதையாடி எப்பவுமே ஆத்தூர் வட்டாரத்தில் இயங்கிட்டு இருக்கிறதுனால ஆத்தூர்ல இருக்கக்கூடிய படைப்பாளிகளை மட்டும் அரவணைச்சு போகாம பக்கத்துல இருக்கக்கூடிய மாவட்டங்கள் இருக்கக்கூடிய படைப்பு ஆளுங்களையும் சேர்த்து கைகோர்த்து கொண்டு போறதுதான் நம்ம கதையாடியோட ஒரு சிறப்பம்சம். அதுக்காகவே கதையாடிக்கு முதல்ல என்னுடைய நன்றியை சொல்றேன் நான். அடுத்ததா இன்னைக்கு வந்து மொஹரம் பண்டிகை விடுமுறை. ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள்ல வச்சா நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை வேற மாதிரி திட்டமிட்டுறோம். ஆஹ் குடும்பத்தோட செலவு செலவு நம்ம நேரத்தை செலவு பண்றதுக்காக நமக்காகவே வந்து ஒரு புதன்கிழமை விடுமுறை கிடைச்சிருக்கு. அதனாலதான் நம்ம முகநூல்ல கூட பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது, புதன் கிடைச்சாலும் விடுமுறை கிடைக்காது, விடுமுறை கிடைச்சிருக்க வாங்கன்னு சொன்னேன். இத்தனை பேர் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்ப என்னுடைய வரவேற்புரையை வந்து நான் நிகழ்த்துறேன். இந்த மூன்று நூல்கள், கரிக்குருவி எழுதிய நாச்சதைகள், வசந்தன் எழுதிய நூத்தி எட்டு, குடம்பி அவர்கள் எழுதிய குடம் நிழலி அவர்கள் எழுதிய குடம்பி, இந்த மூன்று நூல் அறிமுக விழாவை இன்று இங்கே நிகழ்த்தருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றுக் கொண்டிருக்கும் சங்கராபுரத்தைச் சேர்ந்த எழுத்தாளர் டாக்டர் செழியன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் திரு கோபால் ராசு, இவருடைய உரையை கேட்பதற்காகவே நான் ஒவ்வொரு கூட்டத்தையும் தவறாமல் கலந்து கொள்கிறேன். நிச்சயம் இவருடைய உரையிலிருந்து உங்களுக்கு நிறைய சிந்தனைகள் கிடைக்கும். திரு கோபால் ராசு, மதிமுக சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஆத்தூர்ல நீங்க என்ன பண்றீங்க, பெரம்பலூர்ல பாருங்க, நாங்களும் உங்களுக்கு இணையா ஏதாவது பண்றோம் அப்படின்னு சொல்லி அகல்ங்கிற ஒரு கலை இலக்கிய மன்றத்தை தொடங்கி ரொம்ப குறுகிய காலத்துல நிறைய இலக்கிய நிகழ்வுகளை முன்னெடுத்து, அதிலும் குறிப்பா திருக்குறளை வந்து கதைகளா மாணவர்களை குழந்தைகளை எழுத சொல்லி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்களையும் கதைகளாக மாற்றி தமிழ்ச்செம்மல் விருது பெற்ற நட்பிற்கினிய தமிழ்ச்செம்மல் சே வினோதி அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். அடுத்ததாக கதையாடி கதையாடிய நிறுவனர் வந்து நடராசன் தான். ஆனா பாத்தீங்கன்னா கதையாடி செல்வகுமார் தான் எல்லாருமே சொல்றாங்க. அந்த அளவுக்கு கதையாடி வாட்ஸ்அப் குழுமத்துல நிறைய பதிவுகளை போட்டு தினம் தினம் எல்லாத்தையும் உற்சாகப்படுத்திக்கிட்டு இருக்கிற திரு மு செல்வகுமார் அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியில் சமகால படைப்பாளிகளான இந்த மூன்று பேரையும் வாழ்த்தி கருத்துரை வழங்க இருக்கும் சாரல் கவிஞர் எங்கள் அன்புக்குரிய சுகுணன் ஐயா அவர்களையும், தன்னுடைய காந்த குரலால் எல்லாரையும் மயக்க வைக்கும் மக்கள் இசை பாடகர் மாரிதாசன் அவர்களையும், ஆசிரியர் முருகேஷ் அவர்களையும், அலுவலர் மணிகண்டன் அவர்களையும் மற்றும் தோழர் நித்யானந்தம் அவர்களையும் அன்புடன் கதையாடி வரவேற்கிறது. அடுத்ததாக சமகால எழுத்தாளர் அப்பு சிவா அவர்களையும், எங்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய ஆஹ், ஆத்தூரில் வந்து இப்பெல்லாம் ஒரு ஈவெண்ட் பண்ண முடியுமா குழந்தைகளை வச்சு அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கப்ப மிகப்பெரிய ஒரு ஃபேஷன் ஷோ நடத்தி காட்டி வெற்றி கொடி நாட்டிய ரொட்டேரியன் ஹரி சந்திரசேகர் அவர்களையும், மற்றும் கவிஞர் குளத்தூர் கோவிந்தன் இவரை பத்தி ஒரு வரி மட்டும் சொல்லிடுறேன். ஆஹ், மக்கள் இசைப்பாளர் மாரிதாஸ் ஐயா அவசியம் தெரிஞ்சுக்கணும். உங்க அளவுக்கு வந்து அந்த பகுதியில மிக அருமையான மண் சார்ந்த பாடல்களை ரொம்ப குரல் வளத்தோட எனக்கு போன்லயே பாடி காமிச்சாரு. அவ்வளவு ஒரு அருமையா இருந்தது குரல்.
ஆஹ் இன்னைக்கு ஒரு பாடல் பாடுவார்னு எதிர்பார்க்கிறேன். ஆஹ் கவிஞர் குளத்தூர் கோவிந்தன் அவர்களையும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை மிக அருமையாக தன்னுடைய மொழி நடையால் எப்பயுமே எந்த இடத்துலையுமே எத்தனை பேர் இருந்தாலும் உயரமா இருக்கிறவங்க டக்குன்னு தெரிவாரு. அதே சமயத்துல அதுக்கு அதை விட உயரமா எல்லாத்தையும் கவர்ற மாதிரி அந்த நிகழ்ச்சியில ஷைன் பண்ணிட்டு போற ஒரே ஆள் நண்பர் ஆசிரியர் திருநாவுக்கரசர் அரசு அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். தமிழை நேசிக்கும் அனைவரையும் வரவேற்கிறோம் என்று பத்திரிகைகள் போற்றுகிறோம். பரவாயில்ல, ஒரு நாற்பது பேர் தமிழை நேசிக்கிறீங்கன்னு நான் சந்தோஷப்படுறேன். ஆஹ் மற்றவர்கள் பணிசூழல் காரணமாக வர இயலாமல் போயிருக்கலாம். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் ஆஹ் நன்றி சொல்லி இந்த வரவேற்புரையை நிகழ்த்த வாய்ப்பு கொடுத்த கதையாடி குழுமத்தினுடைய நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.